ஒரு காடு. அந்த காட்டில் தாய் முயலும் ஒரு குட்டி முயலும் வாழ்ந்துட்டு இருந்ததுங்க. அப்போ அவங்க அந்த குட்டி முயல் சொல்லுது, அம்மா அம்மா நான் பள்ளிக்கூடம் போகிறேம்மா அப்படின்னு கேட்குது. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, பள்ளிக்கூடமா? இப்போ நீ எதுக்கு பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு. இல்லை இல்லை, ஊரில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் நான் போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், ஊரில் பள்ளிக்கூடம் விட இந்த உலகத்தை கற்றுக்கிறதுக்கு நிறையவே இருக்குது, நீ போய் முதல்ல போய் இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி முயலும் ஜிங் ஜிங்னு வருது. வந்து ரொம்ப தூரம் அப்படியே நடந்து வரும்போது பெரிய காடு. அந்த காட்டில் பார்த்தா வான் உயர்ந்த மரங்கள்லாம் இருக்குது. அப்படியே உள்ளே போகுது. ஐயோ எவ்வளோ பெரிய மரமா அப்பா அப்படின்னு, ஆ நல்ல வாசனையாக இருக்குதே, பூக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்குது. அதுக்கப்புறம் அங்கே இவ்வளோ வண்ணங்களா, அடடா இவ்வளோ செடியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை என் வாழ்க்கையில், எவ்வளோ வண்ணங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா குளிர்ச்சியாக இருக்குதே, ஆஹா இடம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அடடா இந்த இடத்துல பாரு ஒரு ஓடை ஓடுது, ஐயா அதில் தண்ணி இருக்குது, எவ்வளோ தெளிந்த நீராக இருக்குது, சரி போய் அதை போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வருது. வந்தோடனே அதை காலை வைக்குது, க தண்ணியை எடுத்து அப்படியே குடிக்குது. குடித்தோன்னே ஆஹா என்ன சுவையாக இருக்குது, தண்ணி வேற எவ்வளோ தெளிஞ்சு அந்த பல்லாம் அந்த கம் கூழாங்கற்கள்லாம் எவ்வளோ அழகாக தெரியுது பாரு, பா எவ்வளோ நல்லா, மீன் வேற ஓடுதே, ஐயோ ஐயோ களை கடிக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு அங்கே இருக்க தண்ணியை குடிச்சிட்டு சரி நம்ம கொஞ்ச நேரம் நீந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே குதிச்சு அழகாக நீந்திட்டு இருக்குது. நீந்திட்டு அதுக்கப்புறம் வெளியில் வருது. வெளியில் வந்தோடனே அந்த இடத்துல பக்கத்து பெரிய ஒரு ஆலமரம். அந்த மலர் அந்த ஆலமரத்தில் நிறைய விழுதுகள் தொங்குது. அதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆஹா இவ்வளோ பெரிய ஆலமரமா, நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த விழுதை பிடிச்சி தொங்கும்போது டபுக்குன்னு நெளியிற மாதிரி இருக்கும். என்னடா நெளியுதுன்னு பார்த்தா பாம்பு. அடடா நம்ம பாம்பு தொட்டுட்டோமோ, ஐயோ நல்ல வேளை நம்மளை கடிக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு குதிச்சிடுது. அதுக்கப்புறம் அது வழியாக ஓடி வரும்போது அந்த இடத்துல வந்து அணில்கள்லாம் என்ன பண்ணுது, மரத்தில் எங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி குதிச்சு குதிச்சுட்டு கிடக்குதுங்க, கீக்கையும் கத்திக்கிட்டு. அடடா அணிலா இவ்வளோ அழகாக கத்திட்டு இவ்வளோ சந்தோஷமாக விளையாண்டுருக்கு பாரு அப்படின்னு பார்க்குது. அதை தாண்டி வரும்போது குரங்குங்க. அந்த குரங்குங்கள்லாம் என்ன பண்ணும், மரத்தில் ஏறி தாவுது, குதிக்குது, பழங்களை பறிக்குது, சாப்பிடுது, அப்படி தூக்கி இன்னொரு மேலே அடிக்குது. ஒன்று கீழே சொங்கின்னு வருது, அதை பிடிச்சி அம்மா அதோட வாழை பிடிச்சி இழுக்கிறாங்க, போய் விழுந்துற போகிற அப்படின்ட்டு பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி சந்தோஷமாக பார்க்குது இந்த முயல் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வருது. அந்த இடத்துல பார்த்தோன்னா நிறைய காட்டு யானைங்க. அந்த காட்டு யானைங்கள்லாம் என்ன பண்ணுதுனாக்கா தண்ணிக்குள்ளே விளையாண்டுட்டு இருக்குது. கொஞ்சம் சிலதெல்லாம் அந்த செடி கிடியெல்லாம் பறிச்செல்லாம் சாப்பிடுது. இல்லை குட்டி யானை வந்து அந்த அம்மாவோட காலுக்குள்ளே போய் பூந்துக்கிட்டு அப்படியே விளையாண்டுட்டு இருக்குது. இந்த மாதிரி அழகாக விளையாண்டு சந்தோஷமாக இருக்குதுங்க. அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே வரும்போது மயில் கூட்டங்கள் அப்படியே என்ன பண்ணும், மயில் கூட்டங்கள்லாம் அப்படியே நல்லா சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து மழையும் முகில்லாம், முகில்லாம் மேகம், அந்த மேகம்லாம் வந்து ஏதோ இருண்டு போய் அப்படியே மழை ஜோன்னு பெய்யுது. அப்பா மண் வாசனை எவ்வளோ அழகாக இருக்குது ஆ அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து பார்த்தாங்கன்னா ஒரு சத்தம், என்னடா ஜோன்னு சத்தம் கேட்குதுன்னு பார்த்தானா அப்படியே அருவி அங்கேருந்து அந்த மழையிலேருந்து அந்த மலையிலேருந்து அந்த அருவி அப்படியே ஜோன்னு கொட்டுது. கொட்டினோன்னு அப்பா என்னடா அது வெள்ளி அப்படியே உருகி கொட்டினா மாதிரி இருக்குது பாரு, ஆ எவ்வளோ இனிமையாக இருக்குது பார்க்கறதுக்கு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அப்படி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடி வருது. பார்த்தாக்கா அந்த விலங்கு இருக்கிற காட்டில் இருக்க விலங்கெல்லாம் இரையெல்லாம் தேடிட்டு அப்படியே ஒரு இடம், சரி அந்தி நேரம் ஆயிடுச்சு, இனிமேல் நம்மலாம் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு விலங்கெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே அது அது போக ஆரம்பிக்குது வீட்டுக்கு. அப்போ அதை மாலை நேரம் வந்தோம்னா அந்த ரெண்டு மலை இடுக்கு அதில் சூரியன் பார்த்தா நல்லா செவப்பு கலரில் செவ் செவ்வு நிறமாக இருக்குது. அந்த நேரத்தை பார்த்தோன்னா அடா எவ்வளோ சிகப்பா, நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு அப்படி இருக்கும்போது அந்த சூரியன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு அப்படியே இருட்டிடுது. அப்பா நான் அந்த நேரம் ஆயிடுச்சு, அதாவது எல்லாம் அது அது வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிச்சு. நம்மளும் இந்த உலகத்தை நல்லா சுற்றி பார்த்துட்டோம், எவ்வளோ அற்புதமான உலகம், இந்த உலகத்தை நம்ம எப்போ என்ன பண்ணோம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவும் என்ன பண்ணுது வீட்டுக்கு கிளம்பி கிளம்பி போயிடுது. இதுதான் இந்த கதை. இந்த கதை என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, இந்த உலகம் வந்து இந்த மனிதருக்காக மட்டுமே இல்லை, எல்லா விலங்குகளுக்காகவும் நான் இந்த உலகம் அப்படிங்கிறத இந்த கதை. அதனால இந்த உலகத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும், ஒவ்வொன்றையும் அது அது வழியில வளர்றதுக்காக நம்ம வந்து பாதுகாத்து அந்த பாதுகாத்து அதை வந்து தலைமுறைக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை ரொம்ப அழகா காட்டுது. இந்த கதை எழுதியவர் வெற்றிச்செழியன்.